வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய இரவு நாவல் அத்தியாயம் ஆறு. வாசிப்பவர் மதுமிதா. எத்தனை கோடி பகல்களை அணைத்தால் உருவாக்க முடியும் ஓர் இரவை? கார் கொச்சியில் வேலி தாண்டிச் சென்றது. நான் ஏழெட்டு முறை எர்ணாகுளம் கொச்சிக்கு வந்திருந்த போதும் கூட எனக்கு அந்த நிலப்பகுதி பிடிபடவில்லை. எங்கே கொச்சி முடிந்து எர்ணாகுளம் ஆரம்பிக்கிறது என்று மலையாளிகளால் கூட சொல்லிவிட முடியாது. கடல் உள்ளே புகுந்து பள்ளந்தோறும் பரவியது போல, அல்லது மாபெரும் டம்ளர் ஒன்று சரிந்து நீர் சிதறியது போல சிதறி பரவி கிடக்கும் காயலால் சூழப்பட்ட ஏராளமான தனித்தீவுகளாலானது எர்ணாகுளம் நிலப்பரப்பு. அதை இங்கே துருத்துகள், வைப்புகள் என்று சொல்கிறார்கள். சில இடங்களில் மாங்க்ரோவ் காடுகள் தவிர்த்தால் பெரும்பாலான காயலோரங்கள் தென்னை மரக் கூட்டங்களால் ஆனவை. தூரத்திலிருந்து பார்க்கும்போது கொஞ்சம் உயரமான புல் மேடுகளாக தோன்றும் தென்னை மரக்கரைகள், நடுவே காயலை நோக்கி நிற்கும் பூதாகரமான குடியிருப்பு கட்டிடங்கள், இருண்ட காயலில் விழுந்து கிடக்கும் கட்டிட பிரதிபலிப்புகளின் சிவந்த விளக்குகள் அலைகளில் தள்ளாடின. எனக்கு குளோட் மோனேயின் வாட்டர் லில்லிஸ் ஓவியங்கள் நினைவுக்கு வந்தன. பெரியதோர் திரையில் சிதறும் குழம்பும் வண்ணங்கள். பிரான்ஸ் சென்றிருந்த போது லூவர் அருங்காட்சியகத்தில் அவற்றை பார்த்து நின்றிருக்கிறேன். அவற்றின் பிரம்மாண்டம்தான் என்னை முதலில் கவர்ந்திருக்கிறது. ஏன் அவை தூரிகை ஓட்டமே தெரியும் அளவுக்கு இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஓவியங்களை பற்றி பெரிதாக ஒன்றும் தெரியாது. ஆனால் நீரில் கரையும் விளக்குகளை கண்டபோது உருவங்கள் மழுங்கும் தெளிவின்மையில் அபூர்வமான ஓர் அழகு இருக்கிறது என்ற எண்ணம் ஏற்பட்டது. கார் பீச் ரோட்டில் நுழைந்து தெற்காக திரும்பி தாண்டி பக்கவாட்டில் ஒரு சிறிய சாலையில் ஏறி கடற்கரை நோக்கி சென்றது. நான் எங்கே போகிறோம், கடற்கரைக்கா என்றேன். மணி ஒன்பதை நெருங்கி கொண்டிருந்தது. இல்லை, இங்கே ஒரு முக்கியமான மனுஷர் இருக்கார், உங்களுக்கு சந்திக்க பிடிக்கும் என்றார் மேனன். நான் கமலாவை பார்த்தேன். சுவாமி பிரசண்டானந்தா கேட்டிட்டில்லையா என்றார். இல்லையே. Not very popular but an important man என்றார். கார் கடற்கரையை நெருங்கியது. நான் கண்ணாடியை கீழிறக்கி அலைகளின் ஒலியை கேட்டேன். உப்பு வீச்சமுள்ள காற்று குளிருடன் வந்து மோதியது. கடற்கரையில் அந்நேரத்தில் வெட்ட வெளிக்குரிய மெல்லிய கண் வெளிச்சம் மட்டுமே இருந்தது.
கடல் இருட்டுக்குள் கட்டி போட்ட பெரியதோர் மிருகம் போல் இருப்பதாக எண்ணிக்கொண்டேன். கடற்கரை வழியாக கொஞ்ச தூரம் சென்று தென்னந்தோப்புக்குள் சென்றிருந்த சாலையில் ஏறி உள்ளே நுழைந்தோம். இருட்டுக்குள் ஓலைகள் வழியாக கடற்காற்று பீரிடும் இரைச்சலுடன் தென்னைகள் நின்றிருந்தன. சாலை திரும்பி திரும்பி செல்ல நேர் முன்னால் தென்னைகள் பாய்ந்து வந்து வழிமறித்து பின் விலகுவது போல் இருந்தது. தென்னைகள் நடுவே பெரியதோர் முற்றமும் அதன் நடுவே தனித்தனியாக ஏழெட்டு குடில்களும் தெரிந்தன. அவற்றில் அரிக்கன் விளக்குகள் சில எரிந்து கொண்டிருக்க மிக மெல்லிய செவ்வொளி இருளில் சிந்தி கிடந்தது. வெல், சுவாமி is there என்றார் மேனன். என்னிடம் திரும்பி, எனக்கு இவரது ஆன்மீகம் தியானம் எதிலும் நம்பிக்கை இல்லை. He is trying something. ஆனால் ரொம்ப புத்திசாலியான மனுஷன். எதை பற்றியும் நல்லா பேசலாம், நல்ல மெட்டஃபர்ஸ் சொல்லுவார் என்று ஸ்டீரிங்கை ஒடித்தார். கார் உரும்மி நின்றது. நான் கதவை திறந்து இறங்கி நின்று குடில்களை பார்த்தேன். மேனன் இறங்கி காரை பூட்டினார். இங்கே நிறைய பேர் இருக்காங்களா என்றேன். நிறையன்னா ஒரு எட்டு பேர் நிரந்தரமாக இருக்காங்க. அப்பப்போ நிறைய பேர் வந்து தங்கிட்டு போவாங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் கூட தங்கலாம். Anyway, this is a nice place. நான் தயங்கி இவரும் என்றேன். ஆமாம், இவரும் இரவுலாவிதான். இல்லாட்டி எனக்கு இவர்கிட்ட என்ன பேச்சு, கமான் என்றார் மேனன். நாங்கள் குடில்களின் வாசலை அடைந்த போதுதான் ஒடிசலான ஒரு சாமியார் வெளியே வந்து, ஐயோ இதாரு மேனனா, வரணம், மற்றையாள் ஆறு என்றார். மேனன் என்னிடம் சுவாமி உதயபானு என்று அறிமுகம் செய்துவிட்டு, இது சரவணன், என் நியூ ஃப்ரெண்ட் என்றார். உதயபானு புதிய ரெக்ரூட்மெண்ட் அல்லே என்று கேட்டு சிரித்தார். நீளமான கழுத்தில் குரல் வளை ஏறி இறங்கியது. சிரிக்கும் போதும் பேசும் போதுமெல்லாம் உடல் விதவிதமாக நெளிந்தது அவருக்கு. பக்கவாட்டில் இரு கைகளையும் வைத்து அழுத்தி சப்பி நீட்டி எடுத்தது போன்ற முகம், கூர்மையான மூக்கு, எங்கோ பார்த்த முகம் என்று தோன்றியது. சுவாமி உதயபானு ஒரு சக்சஸ்ஃபுல் லாயராக இருந்தார் என்றார் மேனன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஒரு நாள் ஒரு தப்பான கேஸிலே ஜெயிச்சிட்டார். சின்ன பொண்ணை கற்பழித்த ஒருத்தனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டார். அது முதல் ஒரு வாரம் தூக்கமில்லை. அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு அலைய ஆரம்பித்தார். இங்கே வந்து சேர்ந்துட்டார். உதயபானு அன்னிக்கு முதல் இன்னு வர ராத்திரி உணங்கிட்டில்லா என்று புன்னகை செய்தார். நான் அந்த புன்னகையில் அவர் முகச்சாயலை அடையாளம் கண்டுகொண்டேன். அவர் அச்சு அசல் வி கே கிருஷ்ணமேனன் போல் இருந்தார்.
Yeah, he is a close relative of V K Krishna Menon, same clan என்றார் மேனன் என்னிடம். மேனன் என் மனதுக்கு மிக நெருக்கமாக வந்து கொண்டிருப்பதை எப்போதுமே உணர்ந்தவன் என்பதனால் எனக்கு ஆச்சரியம் ஏற்படவில்லை. உதயபானு பவ்யமாக மார்பிலே கையை வைத்து, அவரெல்லாம் ரொம்ப பெரிய மனிதர், எம்போ மத்தாயே அவரை பற்றி கிசுகிசு எழுதும் அளவுக்கு பெரியவர் என்றார். நான் சிரித்தேன். உள்ளே சென்றோம். வட்ட வடிவமான குடில். ஓரமாக ஒரு ஹரிக்கேன் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. புகையே இல்லாத விளக்கு. வாசனையும் வேறு மாதிரி இருந்தது. ஸ்பிரிட்டில் எரிவதாக இருக்கலாம். தரையில் அலங்காரமான கோரைப்பாய்கள் விரிக்கப்பட்டு சிவந்த உரையிடப்பட்ட உருளை தலையணைகள் போடப்பட்டிருந்தன. நாங்கள் அமர்ந்து கொண்டதும் உதயபானு, ஞான் போய் அறியிக்காம் என்றார். பிஸியானோ என்றார் Menon. No, he is reading something என்று உதயபானு வெளியே சென்றார். பதினைந்து நிமிடத்தில் மறுவாசல் வழியாக நாற்பது வயது தோன்றக்கூடிய சுவாமி பிரசண்டானந்தா உள்ளே வந்தார். தோளில் புரண்ட கரிய சுருண்ட குழல் கற்றைகள், கண்ணங்கரிய தாடி மார்பின் மீது விழுந்து கிடந்தது. அகலமான நெற்றிக்கு கீழே உற்சாகமான பையன்களுக்குரிய அழகிய கரிய கண்கள், கூர்மையான மூக்கு, மிக வசீகரமான மனிதர். வரணம் வரணம் மேனனே, கண்டு ஒருபாடு நாளாயல்லோ என்று சிரித்து கொண்டே கும்பிட்டார். மேனன் எழாமலேயே yeah, glad to meet you என்றார். கமலா கையூன்றி எழுந்து சென்று சுவாமியின் பாதங்களை தொட்டு வணங்கினார். அவர் கமலாவின் தலையை தொடாமலேயே ஆசியளித்தார். நான் எழப்போக சிடவுன் சிடவுன் என்று சொல்லி அமர்ந்து கொண்டார். You speak Malayalam என்று என்னிடம் கேட்டார். நோ என்றேன். ஓ என்றார். நான் மலையாளி அல்ல என்று எப்படி தெரியும் என்றேன். I know faces, I was a traveller for twenty years என்று சாதாரணமாக புன்னகை செய்தபடி சொன்னார். நீங்கள் அநேகமாக கடலூர் அந்த பக்கம், பெரும்பாலும் தொண்டை மண்டல வெள்ளாளர் சாதி, சரியா? அவரது தமிழில் மெல்லிய மலையாள நெடி இருந்தது. நான் சிரித்து சரி என்றேன். பிரசண்டானந்தா, நான் பதினேழு பாஷை பேசுவேன், அதில் பதினாறு பாஷை மலையாள வாசனையோடு இருக்கும் என்றார். அது கேட்க நல்லாத்தான் இருக்கு என்றேன். மலையாள நெடி இருந்தால் தமிழ் கொஞ்சம் சாஃப்டாக ஆனது மாதிரி இருக்கு, பொங்கலிலே கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக விட்டது மாதிரி. பிரசண்டானந்தா உறக்கச் சிரித்தார். நைஸ் சிமிலி என்றார். You know, இப்போ நீங்கள் பேசுகிற தமிழோட அந்த ஒளி தெலுங்கிலே இருந்து வந்தது. தெலுங்குக்கு அந்த ஒளி பிராகிருத்த பாஷையில இருந்து வந்திருக்கணும். தெலுங்கு தான் படபடன்னு பேசுகிற பாஷை. வடக்கு ஆந்திராவில் மத்திய பிரதேஷ் பார்டரில் உள்ள ஆதிவாசிகள் இப்போ கூட பிராகிருத்த ஜன்யமான பாஷைகள் பேசுகிறாங்க. அவங்கக்கிட்ட இந்த டியூனை நான் கவனிச்சிருக்கேன் என்றார்.
ஓ என்றேன் வியப்புடன். அதுக்கு சரித்திரபூர்வமான காரணங்கள் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க முந்நூறு வருஷம் தெலுங்கர்களோட ஆட்சியில் இருந்திருக்கு. மன்னர்கள் மட்டும் தெலுங்கு இல்லை, கிட்டத்தட்ட பெருவாரியான ஜனங்களும் அங்கே இருந்து வந்து தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்காங்க. அவங்க தமிழை தெலுங்கு உச்சரிப்புக்கு மாற்றிட்டாங்க. அதுக்கு முன்னாடி தமிழ் கேட்கறதுக்கு மலையாளம் மாதிரி தான் இருந்திருக்கும். தெலுங்கு ஆதிக்கம் இல்லாத இடங்களிலே இருக்கிற பழமையான தமிழ் அப்படியே மலையாள ஓசையோட தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தெற்கு திருவிதாங்கூர், ஐ மீன் கன்னியாகுமரி ஜில்லா பாஷை, அப்புறம் ஸ்ரீலங்கா தமிழ், அப்புறம் மேற்கு மலைகளிலே இருக்கிற ட்ரைப்ஸ் பேசுகிற தமிழ். நான் அவரை அதற்குள் புரிந்து கொண்டிருந்தேன். அபாரமான தர்க்கம் கொண்ட மனிதர். ஒன்றிலிருந்து ஒன்றாக அறிதல்களை கோர்த்தபடியே சென்று ஒரு முழுமையை உருவாக்கக்கூடிய வலிமை கொண்டவர். அத்தகையவர்கள் பிறர் சிந்தனைகள் மீது அபாரமான செல்வாக்கை செலுத்துபவர்களாக இருப்பார்கள். அவர்களிடம் எதையுமே மறுத்து வாதிட முடியாது. I was wondering என்று மேனன் ஆரம்பித்தார். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு ரொம்ப பிடித்தமான பாடகர்கள் யாருன்னா அவங்க அநேகமாக தெலுங்கர்கள், இல்லைன்னா டிஎம்எஸ் மாதிரி சௌராஷ்டிரர்கள். பி சுசிலா பற்றி நீங்கள் கொஞ்சம் முன்னாடி பேசிகிட்டு இருந்தீங்க. அந்த அம்மா தமிழை தெலுங்கு மாதிரி உச்சரிக்கிறவங்க. ர க மாதிரி எழுத்துக்களை எல்லாம் ரஃப்பாக உச்சரிப்பாங்க. அதே மாதிரி எஸ்பி பாலசுப்ரமணியம் தமிழ் காதுகளுக்கு தமிழை தெலுங்கு மாதிரி உச்சரித்தா தான் சரின்னு தோணுதுன்னு நினைக்கிறேன். நான் அவர்களை எதிர்த்து வாதிட விரும்பினேன். ஆனால் என் மனத்தின் மூலையில் அது உண்மைதானோ என்றும் தோன்றிவிட்டிருந்தது. ஆகவே என் எதிர்ப்பு வலுவாக அமையாதென்று எண்ணி அமைதியாக இருந்தேன். வெல், உங்கள் பேரை சொல்லலையே? சரவணன். நான் சில கணங்கள் தயங்கிய பின், நீங்கள் இங்கே பகலில் யாருமே முழிச்சிட்ருக்கிறது இல்லையா என்றேன். பிரசன்னானந்தா புன்னகையுடன் தாடியை வருடியபடி நோ என்றார். அது எங்களோட நியதி. இந்த ஆசிரமத்துக்கே நிசாலயம்னு தான் பேர். ராத்திரி தங்குற இடம். இங்கே வாட்ச்மேன் மட்டும் பகலிலே கண் விழிச்சிருப்பார். அவர் புன்னகை பெரிதாகியது. சி, இங்கே எங்களுக்கு பத்து பசுக்கள் இருக்கு. அதெல்லாம் கூட ராத்திரியிலே தான் முழிச்சிருக்கோம். வழக்கமாக பகலிலே முழிச்சிருக்கிற பசுக்களை விட நாற்பது சதவீதம் அதிகமாக பால் கொடுக்குது. க்ஷீர விகசன போர்டிலே இருந்து சயின்டிஸ்ட் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்படியா என்றேன். அதில் பெரிய மர்மம் எல்லாம் ஒன்றும் இல்லை. பகலிலே பசுக்களை மேய விட்டால் வெயிலில் அலைஞ்சே அதோட எனர்ஜியிலே பாதி இல்லாமல் ஆயிடும் என்று சிரித்தார். நான் அவரிடம் எதை பற்றி பேச வேண்டும் என எண்ணிக்கொண்டேன். எதை பற்றி பேசினாலும் அவரிடம் ஏற்கனவே அதற்கு பதில் இருக்கும் என்று தோன்றியது. You may ask about the night experiments என்று அவரே அடியெடுத்து கொடுத்தார். எதுக்கு ராத்திரியிலே முழிச்சிருக்கணும்? ஆன்மீகமாக ஏதாவது காரணம் இருக்கா என்றேன். அவர் தாடியை நீவியபடி ஒரு கணம் என்னை நோக்கி புன்னகை செய்து, வள்ளலார் சொல்லியிருக்கார்ல, தனித்திரு, விழித்திரு, பசித்திரு அப்படின்னு. தனித்திருன்னா சாதாரணமாக மற்றவங்கள மாதிரி இருக்காதேன்னு அர்த்தம். பசித்திருன்னா உடலாலேயும் மனசாலேயும் பசியோட இருன்னு அர்த்தம். எதுக்கு விழித்திருன்னு சொன்னார்? விழிப்புன்னா என்ன? அக விழிப்பை சொல்லலை, அது தியானம் மூலம் வரக்கூடியது. அக விழிப்பு வர்றதுக்கான வழியை அவர் சொல்கிற விழிப்புங்கிறது தூங்காமல் இருக்கிறதைத்தான். அதைத்தான் கீதை சொல்லுது, பிறர் தூங்கும்போது யோகி விழித்திருக்கிறான். நான் அவர் மேலே பேசியதை கவனிக்கவில்லை. அவர் அப்போது சொன்ன அனைத்தையும் பல முறை ஏற்கனவே சொல்லியிருந்திருக்கக்கூடும். தெளிவான தர்க்கங்களாக வந்து கொண்டிருந்தன. பகல் ஜாக்ரத் என்னும் விழிப்பு நிலையால் ஆனது என்றால், இரவு கனவு நிலை என்னும் ஸ்வப்னத்தால் ஆனது. ஆழ்நிலை என்ற சுஷுப்திக்கும் அதில் இருந்து முழு நிலை என்ற துரியத்திற்கும் செல்வதற்கு மிகச்சிறந்த வழி இரவுதான். பகலில் தியானம் செய்தால் நாம் நம் விழிப்புணர்வை அழியச் செய்து கனவு நிலையை கொண்டு வரவே நம் ஆற்றலில் பெரும் பகுதியை செலவிட வேண்டியிருக்கும். இரவில் நாம் நம் கனவு நிலையிலிருந்து அடுத்த படிகளுக்கு சென்று விடலாம். எதுக்காக நம்ம முன்னோர்கள் எல்லா கலைகளையும் ராத்திரியிலே நடத்தினாங்க? கதகளி ராத்திரி விடிய விடிய நடக்கும். சாக்கியார் கூத்து, ஓட்டன் துள்ளல் எல்லாமே ராத்திரி தான். ஏன் தெருக்கூத்து? அதுவும் ராத்திரியிலே தானே. சங்கீத கச்சேரிகளை கூட அந்த காலத்தில் ராத்திரியிலே தான் வச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ராத்திரியிலே மனசு கனவுத்தன்மையோடு இருக்கு. மனசோட விழிப்பு நிலையை ஊடுருவி கனவு நிலையோட பேசுகிறதைத்தான் நாம் கலைகள்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு சரியான நேரமே ராத்திரி தான். நான் பஸ்தர் காடுகளிலே ஆதிவாசிகளை கவனிச்சிருக்கேன். பகலிலே பெரும்பாலும் எங்கேயாவது சுருண்டு கிடப்பாங்க. ராத்திரியிலே தான் வேட்டையாடுறது, நடனமாடுறது, பூசை செய்கிறது எல்லாமே. பிரசண்டானந்தா நாடகத்தனமாக நிறுத்தி, ஏன் செக்ஸுக்கே கூட ராத்திரி தான் பொருத்தமாக இருக்கு இல்லையா? அப்போ ஆணும் பெண்ணும் மனசு நெகிழ்ந்து ஒன்றாகிற மாதிரி பகலிலே சாத்தியமில்லை. பகலிலே அவங்க உறவே வேற மாதிரி இருக்கும் you know. நான் வெறுமே தலையசைத்தேன். நம்ம யோக சாதனைகள் எல்லாத்துக்குமே ராத்திரி தான் உசிதமானது என்றார் பிரசண்டானந்தா. குறிப்பா தாந்திரிக யோக சாதனைகளை பகலிலே பண்ணவே கூடாது. உபாசனை விபாசனை இரண்டுக்குமே ராத்திரி தான் உசிதமானது. பகலிலே அர்ச்சனை பஜனை மட்டும்தான் செய்யலாம். இது சாஸ்திரம். அனுபவத்திலே இருந்து நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். நான் அதற்கும் தலையசைத்தேன்.
இந்த இரு நாட்களிலும் நான் ஒரு மாபெரும் கனவுக்குள் நழுவி நழுவி சென்று கொண்டே இருப்பதாக எனக்கு தோன்றியது. வெல், நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்களே எல்லாத்தையும் பார்க்கத்தானே போறீங்க. கமான், ஏதாவது சாப்பிடுங்க, நான் சில வேலைகளை முடிக்க வேண்டியிருக்கு என்றபடி பிரசண்டானந்தா எழுந்தார். நான் எழுந்தேன். பிரசண்டானந்தா வெளியே சென்றதும் உதயபானு உள்ளே வந்து, அப்போ let's have a meal என்றார். எந்தா சுவாமி இன்னும் special? Everything is special here, come on என்று சிரித்து வரு என்று என்னிடம் சொன்னார். நாங்கள் அவரை பின்தொடர்ந்து சென்றோம். வெளியே வட்ட வடிவமான குடில்கள் நடுவே நிலா வெளிச்சம் பரவ ஆரம்பித்திருந்தது. தென்னை மரத்தின் ஓலை நிழல்கள் தரையெங்கும் அசைந்தன. குடிசைகளுக்குள்ளிருந்து வாசல்கள் வழியாக மென்மையான செவ்வெளிச்சம் தரையில் விரிப்பு போல விழுந்து கிடந்தது. குடில்களுக்கு பின்பக்கம் நீளமான குடில்தான் உணவுச்சாலை. அங்கே நான்கு அரிக்கேன் விளக்குகள் எரிந்தன. நாங்கள் உள்ளே நுழைந்ததும் உள்ளிருந்து ஒரு வெள்ளைக்கார மாது எட்டி பார்த்து, ஹாய் கமலா என்றார். ஹாய் என்ற பின் கமலா என்னிடம் this is Liz என்றார். லிஸ் பழுப்பு நிற பற்களை காட்டி சிரித்து ஹாய் என்றார். அவருக்கு நடுவயது இருக்கும். நீளமான கழுத்தும் நீளமான முகமும் சாம்பல் நிறமான குட்டை மயிரும் கொண்டவர். மிக மெல்லிய உதடுகள், சற்றே மேலேந்திய சிறு மூக்குக்கு இரு பக்கமும் சருமம் சிவப்பாக தீய்ந்திருந்தது. கமலாவும் உதயபானுவும் லிஸ்ஸுடன் உள்ளே சென்றார்கள். நானும் மேனனும் அங்கே கிடந்த மேஜைக்கு பின் அமர்ந்து கொண்டோம். முரட்டு மரத்தாலான மேஜை, அமர்வதற்கு பெஞ்சு. மேனன் புன்னகையுடன் I think you are confused என்றார். நான் புன்னகைத்து கொஞ்சம் என்றேன். எனக்கு இந்த தியானம், யோகம், உபாசனா எதிலேயும் நம்பிக்கை இல்லை. ஆனால் இது ஒரு சென்டர், இங்கே நிறைய பேர் வராங்க, எல்லாருமே எங்களை மாதிரி லைஃப் ஸ்டைல் உள்ளவங்க என்றார். அதோட கமலாவுக்கு இந்த யோக சாதனைகளில் நம்பிக்கை இருக்குது, வீட்டில் தினமும் என்னென்னமோ தியானம்லாம் பண்ணுறா என்று சிரித்தார். கமலா உள்ளிருந்து இரு பீங்கான் தட்டுகளுடன் வந்தார். இன்னும் லிஸ் குக் செய்திருக்குன்னு இத்தாலியன் ஐட்டமா என்றார். கொழகொழவென்று சிறிய வெண்குழாய்களை சரிவாக சீவியது போல மாவு துண்டுகளும் தக்காளியும் பச்சை மிளகாய் போட்டு ஒரு தட்டு நிறைய மக்கரோனி வந்தது. நான் சாப்பிட்டிருந்த மக்கரோனியின் சாயலேதும் இல்லை. ஒரு வகை கேரள மக்கரோனி. ஸ்பூனால் சிறிது எடுத்து வாயில் போட்டேன். ஒரு சிறிய கொழகொழப்பு இருந்தாலும் நன்றாகத்தான் இருந்தது. வெஜிடேரியன் என்றார் லிஸ். நைஸ் என்றேன். லிஸ் thank you என்றார். லிஸ் ஒரு டீச்சர். பிர்மிங்ஹாமில் ஒரு நைட் ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க. அங்கே நைட்டில் முழிச்சிருந்து அப்படியே பழகிட்டாங்க. வெக்கேஷனுக்கு இங்கே வந்துடுவாங்க என்றார் கமலா. இங்கே நிறைய வெள்ளைக்காரங்க இருக்கிறாங்களா? ஸ்திரமாக அதிகம் பேர் இல்லை, ஆனால் நிறைய பேர் வந்துட்டு போவாங்க.
இது ஒரு பெக்கூலியர் லைஃப் ஸ்டைல் உள்ள ஆசிரமம். இது மாதிரி வேற ஏதும் இல்லை இல்லையா? ஆமாம் என்றேன். லிஸ் குடிப்பதற்கு பால் விட்ட டீ கொண்டு வந்தார். ஆனால் டீயின் மணம் இல்லை. இது டீ இல்லை என்று கமலா சிரித்தார். செஞ்சந்தனம், கிராம்பு, சர்க்கரை எல்லாம் போட்டு செய்கிற ஒரு ஆயுர்வேத பானம். ரத்தத்தை சுத்தம் பண்ணும், லங்ஸுக்கு நல்லது என்றார். மேனன் என்னை பார்த்து ரகசியமாக கண்ணடித்தார். ஆசிரமத்திற்குள் வந்தது முதலே கமலா உற்சாகம் மிக்க இளம் பெண் போல ஆகிவிட்டதை கவனித்தேன். அத்தனை உரக்கவும் உயிர் துடிப்புடனும் அவர் பேசி நான் கவனித்ததில்லை. கமலா என்றபடி வெண்ணிற குர்தா அணிந்த உயரமான மனிதர் உள்ளே வந்தார். ஆங்கிலத்தில், நீ வந்ததை கேள்விப்பட்டேன், லைப்ரரியில் இருந்தேன், அந்த பெயிண்டிங் காப்பி கிடச்சுதா என்றார். கமலா, அடடா மறந்தே போனேன், அடுத்த முறை கண்டிப்பாக கொண்டு வருகிறேன், சாரி முகர்ஜி சார் என்ற பின் திரும்பி, இது அதீந்திரியநாத் முகர்ஜி, முகர்ஜி சாப் இது சரவணன், எங்கள் புதிய நண்பர் என்று அறிமுகம் செய்தார். முகர்ஜி வலுவான பெரிய கையை நீட்டி என் கைகளை குலுக்கினார். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நான் ஆடிட்டராக இருக்கிறேன். சரிதான் என்பது போல கையை அசைத்து, எனக்கு ஆடிட்டர்களில் ஆர்வமில்லை, என்னிடம் பணமில்லை என்ற பின், என்ன மேனன் எப்படி இருக்கிறீர்கள் என்றார். மேனன், நீங்கள் இன்னமும் குண்டாகிவிட்டீர்கள் என்றார். நிஜமா? நான் தினமும் கடற்கரையில் எட்டு கிலோமீட்டர் நடக்கிறேனே என்றார் முகர்ஜி. நீங்கள் ஏன் வெண்ணெய் சேர்க்காத சப்பாத்தி சாப்பிடக்கூடாது என்றார் மேனன். ஓ, என்னால் சாப்பாட்டில் சமரசம் செய்து கொள்ள முடியாது என்ற முகர்ஜி, வாருங்கள் நான் என் புதிய பெயிண்டிங்கை காட்டுகிறேன் என்றார். மேனன் எழுந்து தட்டை உள்ளே கொண்டு சென்று தொட்டியில் போட்டார். நானும் பின்னால் சென்று பாத்திரத்தை கழுவ ஆரம்பித்தேன். உதயபானு என் அருகே வந்து, no you are our guest என்றார். நான் சிரித்து கொண்டு சாரமில்ல என்றேன். மேனனின் தட்டையும் கழுவி வைத்தேன். நானும் உதயபானுவும் மட்டுமான போது அவர் சட்டென்று சிரிப்பு அணைந்து, மிஸ்டர் சரவணன், நீங்கள் இந்த கேங்கிலே சேர்ந்து எத்தனை நாளாயி என்றார். நான் ஆச்சரியத்துடன் ரெண்டு நாள்தான் என்றேன். விட்டுட்டு ஓடிக்கோ, இதில் இருக்காதே, this is a very dangerous game என்றார் உதயபானு. நான் அச்சத்துடன் அவரது மீசையில்லாத நீள முகத்தையே பார்த்தேன். தீவிரத்தால் வெறித்த கண்களுடன், நீ நசுச்சு போகும், ஜீவிதம் நாசமாகி போகும், ரெக்ஷப்பெட்டோ ஓடிக்கோ என்றார் உதயபானு. லிஸ் உள்ளே வந்ததும் சட்டென்று உதயபானு திரும்பி வெளியே சென்று விட்டார். நான் பிரம்ம பிடித்து சில கணங்கள் அப்படியே நின்றேன். வெளியே கமலா கேட்டார், Saravan, are you coming? Yes என்றேன். அத்தியாயம் ஆறு நிறைவுற்றது. அத்தியாயம் ஏழில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.